அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கக்கூடிய சப்டிவிஷன் சப்டிவிஷன் 2. சப்டிவிஷன் 2ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா மல்டிப்ளிகேஷன் கொடுத்திருக்காங்க. Z1ஐயும் Z2வையும் மல்டிபிள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதோட Z3 multiple பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த வேல்யூவும் Z2வையும் Z3யும் மல்டிபிள் பண்ணிட்டு அதோட Z1 multiple பண்ணும்போது கிடைக்கக்கூடிய வேல்யூவும் ஈக்குவலா இருந்துச்சு அப்படின்னா ஆன்சர் வந்து ரைட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம LHS எடுத்துக்கலாம். LHSல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா Z1 into Z2 bracket into Z3. So பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிறத நம்ம முதல்ல சால்வ் பண்ணோம். So Z1 into Z2, Z1 உடைய value 1 minus 3 into I. So 1 minus 3i தான் Z1 உடைய வேல்யூ. Z2 உடைய வேல்யூ minus 4i. So இதை மல்டிபிள் பண்ணும்போது 1 into 4i வந்து 4i கிடைக்கும். Plus into minus minus, so minus 4i. அடுத்தது மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ். இப்போ நம்பரை மல்டிபிள் பண்ணிக்கலாம். 3 4 are 12. அதுக்கப்புறம் ஐயையும் ஐயையும் மல்டிபிள் பண்ணா I square. So minus 4i plus 12 into I ஸ்கொயருடைய value நமக்கு நல்லாவே தெரியும், மைனஸ் 1. இப்போ minus 4i plus into minus minus 12. இது வந்து யாருடைய வேல்யூனா Z1 into Z2 உடைய வேல்யூ. அதோட யாரை மல்டிபிள் பண்ணணும் அப்படின்னா Z3 multiple பண்ணணும். அப்போ Z1 into Z2 into Z3. So Z1 into Z2 உடைய வேல்யூ வந்து minus 4i minus 12. அது எதோட மல்டிபிள் பண்ணா Z3. Z3 என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 5 கொடுத்துருக்காங்க. அப்போ மல்டிபிள் பண்ணும்போது minus into plus minus 4 5 are 20. பக்கத்துல என்ன இருக்கு? ஐ இருக்கு. Minus into plus minus 12 5 are 60, 60ன்னு கிடைக்குது. ஸோ நம்மளுடைய ரூல் படி என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரியல் நம்பரை முன்னாடி எழுதுவோம், மைனஸ் 60 மைனஸ் இமேஜினரி நம்பரை செகண்டா எழுதும்போது மைனஸ் 20 ஐ. இதுதான் நம்மளுடைய LHS, Z1 into Z2 into Z3. இது ஈக்குவேஷன் நம்பர் 1 கன்சிடர் பண்ணிக்குவோம். இதே மாதிரி RHS நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணும் போதும் சேம் வேல்யூ கிடைக்கணும். ஸோ RHS என்ன இருக்குன்னு பாருங்க, Z1 பிராக்கெட்டுக்குள்ள Z2 into Z3. முதல்ல நம்ம Z2 அதோட Z3 multiple பண்ணிடுறோம். ஸோ Z2 என்ன இருக்கு? மைனஸ் 4 இன்டு ஐ. அதோட Z3 என்னது? 5 இருக்கு. அப்ப Z2 into Z3 equal to minus into plus minus 4 5 are 20. பக்கத்துல ஐ இருக்கு, ஐ போட்டாச்சு. ஸோ இதோட யாரை மல்டிபிள் பண்ணணும்னா Z1 multiple பண்ணணும். அப்ப Z1 into Z2 into Z3. So Z1 உடைய வேல்யூ என்னன்னு பாருங்க, 1 மைனஸ் 3i. அப்போ 1 மைனஸ் 3i ஓட யாரை மல்டிபிள் பண்ணணும்னா Z2 into Z3. So Z2 into Z3 உடைய வேல்யூ மைனஸ் 20i.
So இதை மல்டிபிள் பண்ணும்போது 1 into minus 20i minus 20i தான் கிடைக்கும். Minus into minus plus, 3 20s are 60 கிடைக்கும். I into I, I square. அப்போ minus 20i plus 60 into I square value minus 1. அப்போ minus 20i plus into minus minus 60. So ஃபைனலாக நம்ம எழுதும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரியல் நம்பரை முன்னாடி எழுதுவோம், மைனஸ் இமேஜினரி நம்பரை செகண்டா எழுதுவோம். அப்ப z1 into z2 into z3, இது ஈக்குவேஷன் நம்பர் 2. அப்போ ஒன்னாவது ஈக்குவேஷனும் ரெண்டாவது ஈக்குவேஷனும் ஈக்குவலா இருக்குன்னா ஈக்குவலா இருக்கு. சோ கொஸ்டின் எடுத்து அப்படியே எழுத வேண்டியதான். Z1 into z2 into z3 which is equal to z1 into z2 into z3. இதை எழுதிட்டு hence proved அப்படின்னு எழுதணும். அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கக்கூடிய கொஸ்டின் வந்து கொஸ்டின் நம்பர் 2. என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா if z1 equal to 3, z2 equal to minus 7i and z3 equal to 5 plus 4i, show that z1 bracket z2 plus z3 equal to z1 into z2 plus z1 into z3 அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ணணும். So solution. So நம்மளுடைய z1 உடைய வேல்யூ என்னன்னு தெரியும். Z1 which is equal to 3, z2 வந்து minus 7i, z3 வந்து 5 plus 4i. So நம்முடைய LHS என்ன கொடுத்திருக்காங்க? லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா z1 bracket z2 plus z3 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. முதல்ல பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிறத சால்வ் பண்ணணும். Z2 plus z3 which is equal to z2 உடைய வேல்யூ minus 7i plus z3 உடைய வேல்யூ 5 plus 4i. இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா 5ன்றது நம்மளுடைய ரியல் பார்ட், அதனால முன்னாடி எழுதிக்கலாம். மைனஸ் 7iல 4i subtract பண்ணிட்டோம் அப்படின்னா மைனஸ் 3i கிடைக்கும். இது வந்து z2 plus z3. இதோட யாரை மல்டிபிள் பண்ணணும் அப்படின்னா z1 multiple பண்ணணும். So z1 into z2 plus z3. So z1 உடைய வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 3. அப்ப 3 into 5 minus 3i. அப்ப இதை உள்ள மல்டிபிள் பண்ணும்போது 3 5 are 15 minus 3 3 are 9, பக்கத்துல i இருக்கு. இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் 1. அப்ப z1 into z2 plus z3 அப்படின்ற LHS உடைய வேல்யூ 15 minus 9i. அடுத்தது RHS எடுத்துக்க போறோம். RHS என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா z1 into z2 plus Z1 into Z3. So Z1 into Z2 முதல்ல ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். Z1 into Z2, Z1 உடைய வேல்யூ 3, Z2 உடைய வேல்யூ -7i. இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு -3 7 are 21i அப்படின்னு கிடைக்குது. இது வந்து Z1 into Z2. Z1 into Z3 find out பண்ணணும். Z1 into Z3 which is equal to Z1 உடைய வேல்யூ 3, Z2 உடைய வேல்யூ 5 plus 4i. இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும்போது 3 5 are 15 plus 3 4 are 12i அப்படின்னு கிடைக்குது. இது வந்து Z1 into Z3. அப்ப Z1 into Z2 யும் Z1 into Z3 யும் ஆட் பண்ணணும். அப்ப Z1 into Z2 plus Z1 into Z3 equal to Z1 into Z2 உடைய வேல்யூ -21i. அதோட Z1 into Z3 add பண்ண போறோம், plus 15 plus 12i. So டோட்டலா நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ரியல் நம்பரே எழுதணும் 15. அடுத்தது -21iல 12i subtract பண்ணிட்டோம் அப்படின்னா -9i அப்படின்னு கிடைக்கும். இது வந்து equation number 2. So Z1 into Z2 plus Z1 into Z3. அப்ப ஈக்குவேஷன் நம்பர் 1உம் ஈக்குவேஷன் நம்பர் 2வும் ஈக்குவலா இருக்கு. ஸோ ஃபைனலா கொஸ்டின் எடுத்து எழுதிட்டு Z1 Z2 plus Z3 equal to Z1 into Z2 plus Z1 into Z3, hence proved அப்படின்னு எழுதிட்டோம் அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் முடிஞ்சது. அடுத்ததா நாம பார்க்க இருக்கக்கூடிய சம் என்ன அப்படின்னா செகண்ட் கொஸ்டின்ல செகண்ட் சப்டிவிஷன். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா Z1 plus Z2 இது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு Z3யோட மல்டிபிள் பண்றதும், Z1ஐயும் Z3யும் மல்டிபிள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் Z2ஐயும் Z3யும் மல்டிபிள் பண்ணிட்டு இது ரெண்டையும் ஆட் பண்றதும் ஈக்குவலா இருக்கணும் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ Z1 உடைய வேல்யூ என்ன அப்படின்னா 3, Z2 உடைய வேல்யூ என்ன அப்படின்னா -7i, Z3 உடைய வேல்யூ வந்து 5 plus 4i அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய LHS முதல்ல எடுத்துக்கலாம். LHS என்ன அப்படின்னா பிராக்கெட்டுக்குள்ள Z1 plus Z2 அதோட Z3 multiple பண்ணிருக்காங்க. ஸோ முதல்ல நம்ம எப்ப ஃபைண்ட் அவுட் பண்ணாலும் பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்போ Z1 plus Z2 நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது Z1 உடைய வேல்யூ 3 பிளஸ் Z2 உடைய வேல்யூ -7i. அப்போ 3 plus into minus minus 7i அப்படின்ட்டு Z1 plus Z2 உடைய வேல்யூ நமக்கு கிடைக்குது. அதை எதோட மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா Z3 யோட மல்டிபிள் பண்ணோம். இப்போ Z1 plus Z2 into Z3. அப்போ 3 minus 7i. அதை எதோட மல்டிபிள் பண்ண போறோம்னா Z3. Z3 என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 5 plus 4i. So இதோட மல்டிபிள் பண்ண போறோம். 3 எடுத்து முதல்ல இதுக்குள்ள இருக்கிறதோட மல்டிபிள் பண்ணிடுவோம். 3 into 5 15 plus 3 4 are 12, பக்கத்துல ஐ இருக்கு, அப்படியே போட்டுக்க போறோம். அடுத்து மைனஸ் 7 ஐ எடுத்து இது 2, இந்த ரெண்டு வேல்யூவோட மல்டிபிள் பண்ண போறோம். Minus into plus minus, 7 5 are 35, பக்கத்துல ஐ இருக்கிறதுனால ஐ அப்படியே போட்டுக்கிறோம். Minus into plus minus, 7 4 are 28, I into I I square. So I square value நமக்கு தெரியும் மைனஸ் 1 அப்படின்னு அப்ளை பண்ணணும். ஸோ 15 மைனஸ் 35 ஐல 12 ஐ போயிடுச்சு அப்படின்னா எவ்வளவு இருக்கும் அப்படின்னா மைனஸ் 5ல 2 போச்சுன்னா 3, 3ல 1 போச்சுன்னா 2, அப்போ 23 ஐ இருக்கும். மைனஸ் 28 ஐ ஸ்கொயரோட வேல்யூ மைனஸ் 1. இப்போ 15 minus 23 i minus into minus plus 28. இப்போ 15ஐயும் 28ஐயும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 43 minus 23 i. இது ஈக்குவேஷன் நம்பர் 1. இது நம்மளுடைய LHS, Z1 plus Z2 into Z3. So அடுத்து நம்ம RHS find out பண்ண போறோம். RHS என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா Z1 into Z3 plus Z2 into Z3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது Z1 Z3 முதல்ல ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். Z1 உடைய வேல்யூ 3 into Z3 உடைய வேல்யூ 5 plus 4i. இதை மல்டிபிள் பண்ணும்போது 3 5 are 15, 3 4 are 12 i கிடைக்கும். இது வந்து Z1 Z3. அடுத்தது Z2வையும் Z3யையும் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். Z2 உடைய வேல்யூ மைனஸ் 7 i. அதோட எதை மல்டிபிள் பண்றோம் அப்படின்னா 5 பிளஸ் 4 ஐ மல்டிபிள் பண்ணணும். 5 பிளஸ் 4 ஐ. இந்த 7 ஐ எடுத்து இதோட மல்டிபிள் பண்றோம். Minus into plus minus, 7 5 are 35, பக்கத்துல ஐ இருக்கு, ஐ. அடுத்தது minus into plus minus, 7 4 are 28, I into I I square. So டோட்டலா நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா minus 35 i minus 28 into I square value minus 1. இப்போ minus 35 i minus into minus plus 28 அப்படின்ட்டு Z2 into Z3 உடைய வேல்யூ கிடைச்சிருக்கு. இப்போ இது ரெண்டு வேல்யூ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆட் பண்ணணும். இப்போ Z1 into Z3 plus Z2 into Z3 equal to 15 plus 12i.
Minus 35i plus 28. இப்போ நம்பர் ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிறோம், 43 கிடைக்குது. மைனஸ் 35 ஐல 12 ஐ சப்ராக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா 23i அப்படின்னு கிடைக்கும். இது வந்து Z1 Z3 plus Z2 Z3. இது வந்து equation number 2. So first ஈக்குவேஷனும் செகண்ட் ஈக்குவேஷனும் ஈக்குவலா இருக்கு. ஸோ கொஸ்டின் எடுத்து எழுதி ஹென்ஸ் ப்ரூவ் போட்டா முடிஞ்சு. Z1 plus Z2 into Z3 equal to Z1 Z3 plus Z2 Z3. Hence proved.